ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
கடலூர் மேற்கு மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கு இணங்க கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆர் மோகன் MC அறிவுறுத்தலின்படி முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு நகர அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள அவருடைய திருவுருவப் படத்திற்கு நகர கழக செயலாளர் ஆர் முத்துப்பாண்டியன் முன்னாள் கவுன்சிலர் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் தொகுதி பொறுப்பாளர் எஸ் நாராயணமூர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இதில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே சசிகுமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் டி கோவிந்தராஜுலு, பொதுக்குழு உறுப்பினர் பாலசுந்தரம், நகர அவைத் தலைவர் எஸ் ரமேஷ், நகர கழக துணை செயலாளர் ஏ ஜான் கென்னடி, நகர பொருளாளர் புஷ்பநாதன், மீனவர் அணி செயலாளர் ஆர் ஐயப்பராஜா, இளைஞர் அணி நகர செயலாளர் சோலைமணி, நகர அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி எச் அபுதாகிர், வார்டு கழக செயலாளர்கள் சின்னதுரை, சரவணன், மோகன், திருஞானம், ஞானசேகர், முகமது உமர், வே மோகன், பி பிரசாத் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்! புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்! நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி! நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி! நாளைய முதல்வர் அண்ணன் டிடி.
வா வா, இப்படி வாங்க, இப்படி வாங்க தம்பி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.